பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே பன்னெண்டாவது நாளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பரை பற்றி நாம் பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர் மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா வ மிம்பரி அலா ஹௌதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது மிம்பருக்கும் எனது வீட்டுக்கும் பகுதியில் உள்ளதுதான் சொர்க்கத்துடைய பூங்கா, எனது மிம்பர் ஹவுதுல் கௌசர்லே வைக்கப்படும் என்றார்கள். இதன் அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவுக்கு வந்த பொழுது ஆரம்ப காலங்களில் ஒரு ஈச்ச மரத்துடைய குத்தியின் மீது உட்கார்ந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்துபா செய்தார்கள். அந்த ஈச்ச மரத்தின் குத்தியில் ஹுத்துபா செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு சஹாபி அவர்கள் இஸ்லாத்தை தழுவி, அந்த சஹாபியுடைய அவர்கள்தான் ஒரு அன்சாரி பெண் இஸ்லாத்தை தழுவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிம்பரை செய்து கொடுத்தார்கள். இமாம் சம்ஹூதி ரஹிமஹுல்லா அந்த மிம்பரை செய்தவர் பாக்கூம் அர் ரூமி என்பதாகவும் தனது கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஈச்சம் குத்திதான் மதீனாவுடைய முதல் மிம்பராக கணிக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலேதான் ஏறி நீண்ட நேரம் ஹுத்துபாக்கள் செய்வார்கள். இன்று நாம் அந்த ஈச்சம் குத்தியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். மேலே உள்ள படங்கள் எல்லாம் தற்பொழுது இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர். அந்த மிம்பருடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறாக இருப்பதால் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அதனுடைய வரலாறுகளை பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈச்சம் குத்தியின் மீது ஹுத்துபா ஓதி கொண்டிருந்த நிலைமையில்தான் அந்த அன்சாரி பெண் இஸ்லாத்தை தழுவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிம்பரை செய்து கொடுத்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிம்பரில் ஏறி ஹுத்துபா ஓதும் பொழுது அந்த ஈச்சம் குத்தி அழ ஆரம்பித்தது. ரிவாயத்துகளில் நான்கு ரிவாயத்துகள் வருகிறது ஹதீஸ்களில். அது எவ்வாறு அழுதது? சஹாபாக்கெல்லாம் அந்த அழுகையின் சத்தத்தை கேட்டார்கள். ஒரு ரிவாயத்தில் சின்ன பிள்ளை அழுவதை போன்று அழுதது. இன்னொரு ரிவாயத்தில் கசௌத்தில், அதாவது குட்டியை சுமந்த ஒட்டகம் எவ்வாறு அழுமோ தாய் ஒட்டகம் அழுவதை போன்று அழுதது. இன்னொரு ஹதீஸில் மாடு கத்துவதை போன்று கத்தியது. இன்னொரு ஹதீஸில் அன்புள்ள ஒருவன் அழுவதை போன்று அழுதது என்ற நான்கு வகையான ரிவாயத்துகள் வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா புரைதா ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கிறார்கள், அந்த ஈச்சம் குத்தியின் மீது கையை வைத்து சொன்னார்கள், உன்னை சொர்க்கத்தின் ஒரு மரமாக நான் தேர்ந்தெடுக்கிறேன், நீ விரும்பினால் உன்னை சொர்க்கத்தில் ஒரு மரமாக தேர்ந்தெடுக்கிறேன். சொர்க்கத்துடைய ஆறுகள் ஊற்றுகளுடைய தண்ணியை குடிக்கலாம், உனது அல்லாஹுவின் நேசர்கள் உனது பழங்களை சாப்பிடுவார்கள்.
என்ற பொழுது அந்த மரம் ஏற்றுக்கொண்டதாக ஜம்உல் ஃபவாயித் நூற்றி அறுபத்தஞ்சு மூன்றாம் பாகம் நூற்றி அறுபத்தஞ்சாம் பக்கம் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் இப்னு மாஜா போன்ற கிதாபுகளிலும் பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஈச்சம் குத்தியுடைய அழுகையை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை வைத்தார்கள், அழுகையை நிறுத்தி கொண்டது. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு, யா மஅஷரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே, ஒரு கம்பு ஒரு ஈச்சம் குத்தி நபியுடைய பிரிவால் இவ்வளவு அழுததென்றால் ஃபஅன்தும் அஹக்கு அன் தஷ்தாகு இலை, நீங்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மிக உரிமையுடையவர்கள், நபியை நபியுடைய அன்புக்கு மிகவும் பாத்திரமானவர்கள் என்பதாக ஷரஹு ஷிஃபா இமாம் காரியுடைய கிதாபிலே அறுபத்தி மூணாம் பக்கம் மூன்றாம் பாகத்திலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த மிம்பர், இன்ன மிம்பரி அலா தரஅத்தின் மின் தரஇல் ஜன்னah, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர் சொர்க்கத்தில் இருக்கும் என்பதாக மஜ்மஉ ஸவாயித் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதேபோல் சுனன் நசாயிலே இன்ன கவாஇம மிம்பரி ஹாதா ரவாத்திபுன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த மிம்பர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஆண்டு காலமாக ஹுதுபா செய்த மிம்பர். அந்த ஈச்சம் குத்திக்கு பிறகுதான் நபி அவர்கள் அந்த ஈச்சம் குத்தியை இந்த மிம்பருக்கு கீழ் புதைத்தார்கள். சில உலமாக்கள் சொல்கிறார்கள், பிற்காலத்தில் நாம் தோண்டும் பொழுது அது இத்து போயிருந்ததாக நாம் கண்டோம், அந்த ஈச்சம் குத்தியை கண்டோம். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதல் மிம்பர் ஈச்சம் குத்தி தான். அதில் ஹுதுபா ஓதியதற்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் செய்து கொடுத்த மிம்பரிலே ஹுத்துபா செய்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அந்த மிம்பருடைய வரலாற்றை இன்று வரைக்கும் இந்த மிம்பர் யார் செய்தது, இதற்கு முன்னால் யார் செய்தது என்ற மிம்பருடைய வரலாறை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்புடையவர்களாக அந்த ஈச்சம் குற்றிக்கு எவ்வாறு நபியுடைய அன்பு இருந்ததோ அதே போல அன்பையும் அல்லாஹ் நமது உள்ளங்களுக்கு நசீபாக்குவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே பதிமூன்றாவது நாளாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று ஹுத்துபா செய்த அந்த மிம்பர் சம்பந்தமாகத்தான் இன்றும் நாம் பார்க்க இருக்கிறோம். மதீனா முனவ்வராவுக்கு செல்லக்கூடியவர்கள் கட்டாயம் இந்த மிம்பருக்கு பக்கத்தில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தை கொஞ்சம் ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உய உயர்ந்த நோக்கோடு இந்த மிம்பர் நேற்று நாம் பார்த்தோம். ஈச்சம் குத்தியால் இருந்த மிம்பர், அதற்கு பிறகு அந்த சஹாபி அவர்கள் மூன்று படியுள்ள மிம்பர்களாக அதை செய்து கொடுத்தார். மூன்று படியுடைய மிம்பர்களாக அதை செய்து கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அந்த மிம்பருடைய உயரம் இரண்டு முழம்தான் இருந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிம்பரிலே தான் ஹுத்துபா செய்தார்கள். நாம் ரமதானில் அடிக்கடி கேட்போம், மிம்பரில் ஏறும் பொழுது ஆமீன் என்றார்கள், இரண்டாவது படியிலும் ஆமீன் என்றார்கள், மூன்றாவது படியிலும் ஆமீன் என்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவுக்கு செய்த ஆமீன்கள் தான் அது. மூன்று படியுடைய மிம்பர்கள் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனைத்து ஹுத்துபாக்களும் அந்த மிம்பரிலே தான் நடந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அதே மிம்பரில் ஹுத்துபா செய்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற இடத்தில் நிற்காமல் கீழே இறங்கி ஹுத்துபா செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற இடத்தில் நிற்காமல் கீழே இறங்கி ஹுத்துபா செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதைவிட கீழே இறங்கி ஹுத்துபா செய்ய ஆரம்பித்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு ஆண்டுகள் அதே மாதிரி ஹுத்துபா செய்தார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற இடத்தில் போய் நிற்க ஆரம்பித்தார்கள். முஆவியா ரலியல்லாஹுடைய காலத்தில் மர்வான் பின் ஹக்கம் என்பவர் அந்த மிம்பருக்கு ஆறு படிகளை செய்தார். ஆறு படிகளை செய்ததோடு மொத்தம் ஒன்பது படிகளாக மாறியது. ஒன்பது படிகளில் ஏழாவது படியில்தான் ஹதீப் நிற்பார். அதற்கு பிறகு அப்பாசிய ஹலீஃபா மஹ்தி ஹிஜ்ரி நூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு பக்தாதிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது அவர் மிம்பரை மாற்றுவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் மதீனாவுடைய இமாம் இமாம் மாலிக் அவர்கள் அதை தடுத்ததோடு அப்படியே விட்டுவிட்டார். ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு மஸ்ஜிது நபவியில் சில பகுதி எரிந்தது, நெருப்பு பிடித்தது. அந்த நேரம் மிம்பரும் எரிய ஆரம்பித்தது. அதில் மீதமானதை வைத்து புதியொரு மிம்பர் செய்தார்கள் ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு. சகோதரர்களே, வரலாற்று நெடுகிலும் இந்த மதீனாவின் மிம்பர் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதஃபர் என்ற யமனுடைய மன்னர் புதியொரு மிம்பரை சந்தல் மரத்தால், அதாவது சந்தல் ஊதால் ஒரு மரம் செய் மிம்பர் செய்து அனுப்பினார். அந்த மிம்பர் மதீனாவிலே இருந்தது. அதற்கு பிறகு இஸ்லாமிய மன்னர்கள் எல்லாம் மதீனாவுக்கு மிம்பர்கள் அனுப்ப ஆரம்பித்தார்கள். அதில் கடைசியாக உஸ்மானிய ஹலீஃபா முராத் என்பவர் ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே ஒரு அழகான மிம்பர் செய்து அனுப்பினார். அதில் பன்னிரண்டு படிகள் இருந்தது. அதில் ஒன்பது படிகள் உள்ளேயும் மூன்று படிகள் வெளியேயும் இப்பொழுது இருக்கும் அந்த மிம்பர் தான் அதே மிம்பர். ஆயிரத்தி நானூறு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறை தாண்டியிருக்கிறோம். முராத் அனுப்பிய அந்த மிம்பர் தான் இப்பொழுதும் இருப்பதாக வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த மிம்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர் இதற்கு கீழே இருந்தது. அதற்கு மேல்தான் வரலாற்றிலே எரிந்ததற்கு பிறகுதான் புது புது மிம்பர்கள் எல்லாம் செய்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதுபா ஓதிய அதே இடத்தில்தான் இந்த மிம்பர் இருக்கிறது. இந்த மிம்பரை அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் ஹவுதுல் கௌசருக்கு பக்கத்தில் கொண்டு வந்து வைப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறிதான் இந்த உம்மத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தண்ணீர் கொடுப்பார்கள்.
எனவே மதீனா முனவ்வராவை நாடக்கூடிய நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பருக்கு அருகாமையில் உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரத்தால் ஹவுதுல் கௌசர் தண்ணீரில் தண்ணீர் குடிப்பதற்கு நாம் அல்லாஹுடன் பிரார்த்திக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பையும் மதீனாவுடைய அன்பையும் நமது உள்ளங்களில் தருவானாக.